ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ என்னதான் உழைத்தாலும் உனக்கான பணம் உன் கையில் கிடைப்பதில்லை என்ற வருத்தம்தான் உனக்கு மிச்சமாக இருக்கிறது. நீ என்ன நினைக்கிறாய்? நாள் முழுவதும் உழைக்கிறோம், ஆனால் எந்த வருமானமும் நமக்கு இல்லை. நமக்கான நேரம் எப்பொழுது வரும், இதில் எப்பொழுது முன்னேறுவோம் என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் பணம் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. அந்த பணத்தை பார்ப்பதுதான் மிகவும் கடினமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்பொழுது உனக்கு பணமானது மிகவும் தேவைப்படுகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம்தான். பணம் இல்லை என்றால் அவன் பிணம் என்ற வார்த்தைக்கு மறுச்சொல்லாக அமைந்து விடுகிறது. அதனால் அவன் பணத்தை தேடி ஓடுகிறான். எங்கு ஓடினாலும் அவர்களுக்கு கிடைப்பதுதான் கிடைக்கிறது. அதுபோல் உனக்கு என்ன உழைத்தாலும் உனக்கு பணம் கிடைப்பதற்கு மிகவும் சிரமப்படுகிறாய். ஆனால் பணம் இல்லாமல் வாழ்க்கையை நடத்த என்ன செய்ய போகிறோம் என்ற யோசனையில் தவிக்கிறாய். இப்பொழுது உன் வாழ்க்கைக்கு தேவை பணம். அந்த பணமானது உனக்கு இப்பொழுது வேண்டும். அதை எப்படி பெறுவது என்பது உனக்கு தெரியவில்லை. பொருளாதாரத்தில் இப்படி பின்தங்கிவிட்டோமே என்ற ஏக்கம்தான் மிச்சமாகிறது. அடுத்தவர்களுக்கு பதில் சொல்லி மாள மாட்டேன் என்கிறது. அதை நினைத்து நீ மிகவும் மனதில் வருத்தப்படுகிறாய். நான் சொல்கிறேன், நிச்சயமாக அதை செய். உன் வாழ்க்கையில் பணம் வருவதற்கான வழியை நான் வழிவகுத்து கொடுக்கிறேன். உன்னை இப்படியே விட்டுவிட்டு ஏங்க வைத்து செல்வதற்காக இந்த வாராகி உன் இல்லத்திற்கு வரவில்லை. உனக்கு முன்னேற்றம் தர வேண்டும். உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும். நீ எதிர்பார்த்தது அனைத்தும் நடக்க வேண்டும். உனக்கு நீ ஏங்கி நிற்கும் அனைத்தையும் தருவதற்காக தான் நான் வந்திருக்கிறேன். அதனால் நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், உன் வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை பெற வேண்டும். அப்படி உனக்கு பணம் வந்துவிட்டால் உன் பொருளாதாரம் நீ உயர்ந்துவிடும். மனதால் ஏழ்மையிலிருந்து விடுபட்டு விடுவாய். இப்பொழுது மனதை உருக்கி கொண்டிருக்கும் இந்த செயலானது விடுபட்டுவிடும். உனக்கு ஏக்கம் என்பது இல்லாமல் ஆகிவிடும். அதனால் நீ என்ன நினைக்கிறாய் என்றால், உனக்கு இந்த பணத்திற்கான ஏதாவது வழியை யாராவது தரமாட்டார்களா என்று ஏங்குகிறாய். நிச்சயமாக உன் வாழ்க்கை மிகவும் வளமானதாக இருக்கும். நீ எதிர்பார்த்தது போல் நடக்கும். உனக்கான நல்ல நேரத்தை இந்த வாராகி தினமும் கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ தினம் தினம் பணமாக பார்க்க போகிறாய். ஒரு நாள் பணம் கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்காது என்ற ஏற்றத்தாழ்வு இனி உன் வாழ்க்கையில் கிடையாது. உனக்கு நிரந்தரமான பொருளாதாரத்தை அமைத்து தருகிறேன். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இருப்பதுதான் உன்னுடைய வேலை. நம்பிக்கை என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு இந்த செயலை செய். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பணம் நிச்சயம் கையில் வந்து கிடைக்கும். நீ எப்பொழுதுமே இறை நம்பிக்கை வைத்திருந்தால் அதில் முழு நம்பிக்கையாக எதையும் செய்து பார். ஏதோ நம்பிக்கை வைத்து விட்டோம் என்று நினைத்து விடாதே. அந்த முழு நம்பிக்கையானது உன் வாழ்க்கையை உயர்த்தும். உனக்கு பணம் வேண்டும் என்றால் நீ எந்த தவறையும் செய்யாதே. யாரிடம் இருந்தும் பொருளையும் எதிர்பார்க்காதே. உனக்கு தேவையானதை நீயே உழைத்து பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டும் இருந்து வா. உனக்கான பொருளாதாரத்தை இந்த வாராகி நிச்சயமாக தருவேன். உனக்கு என்ன வேண்டுமோ அது கிடைக்கும். உன் வாழ்க்கையை என்ன அனுபவிக்க வேண்டும் என்று நீ நினைத்தாயோ அனைத்தையும் இந்த வாராகி தந்து உன்னை சந்தோஷப்படுத்துவேன். உனக்கு ஒன்று ஒன்றாக கிடைக்க கிடைக்க உன் வாழ்க்கைக்கு வளமும் வந்து சேரும் பொழுது உன் சந்தோஷமானது மிக உயரமாக அமையப் போகிறது. அப்பொழுது நீ சந்தோஷத்தில் திக்குமுக்காட போகிறாய். உனக்கான நல்ல நேரமும் காலமும் உனக்கு வந்துவிடும். பிறகு நீ அனைத்தையும் சந்தோஷமாக அனுபவிப்பாய். உனக்கு திரும்ப என்ன வேண்டும் என்ற சிந்தனையே இல்லாமல் ஆகிவிடும். நாம் என்ன கேட்டாலும் கொடுப்பதற்கு இந்த வாராகி இருக்கிறாள் என்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்துவிடும். உனக்கு நல்ல நேரத்தில் நான் நல்லதே சொல்வேன். உனக்கான நல்ல காலம் வந்துவிட்டபடியால் நீ நல்லதே செய். உனக்கு பிடித்தமான உன்னுடைய பொருளையோ எதையுமே யாரிடமும் கொடுக்காதே. உனக்கு தேவையானதை குப்பைகளாக இருந்தால் மிகவும் விரைவிலேயே அதை சுத்தப்படுத்திவிடு. உனக்கு தேவையில்லை என்ற ஒரு பொருள் இருந்தால் அதை எங்காவது தூக்கி போட்டுவிடு. அல்லது மற்றவர்களுக்கு உபயோகப்படுகிறது என்றால் கொடுத்துவிடு. ஆனால் முக்கியமான எந்த பொருளையும் யாரிடமும் தந்துவிடாதே. மிகவும் கவனமாக இரு. நிச்சயம் ஒரு பால் என்றால் கூட அதில் மகாலட்சுமி தான் வாசம் செய்வாள். அதனால் அதை பொழுது போன நேரத்தில் யாருக்காவது கொடுக்காதே. உனக்கான உன்னுடைய மகாலட்சுமியின் பூஜைக்கு ஏற்றக்கூடிய எந்தையும் யாரிடமும் பொழுது போய் கொடுத்து விடாதே. நீ செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ நீ செய்யும் எந்த காரியமாக இருந்தாலும் அதை முதலில் இறைவனை நினைத்து அந்த மகாலட்சுமியை வணங்கிவிட்டு செய். பொழுது போன நேரமாக இருப்பதை விட சூரிய உதயத்திற்கு முன்னால் நீ செய்யும் காரியமும் உச்சியில் சூரியன் வரும்பொழுது செய்யும் காரியமும் மிகவும் ஜெயமாக அமையும். அதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இதில் வளர்பிறை தேய்பிறை என்ற பாகுபாடெல்லாம் தேவையில்லை. உனக்கு நல்ல நேரமாக அமைந்தாலே போதும். அதை நீ நினைத்து செயல்படு. உனக்கான அனைத்தும் உன் அருகில் வரும். நிச்சயம் நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த பெருமா கோயிலில் சென்று துளசியை வாங்கி உன் வீட்டில் கொண்டு வந்து வை. அதன் பிறகு உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். உன்னால் எப்பொழுது போக முடிகிறதோ அப்பொழுது நீ இதை செய்து பார். நீ செய்ய செய்ய உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். அந்த மகாலட்சுமி உன் வீட்டில் வாசம் செய்வாள். உன்னுடைய குடும்பமானது நிம்மதியாக இருக்கும். உன்னுடைய பையிலோ கையிலோ ஏதோ ஒரு இடத்தில் நீ நடமாடும் இடத்தில் நிச்சயம் அந்த துளசியை வைத்து நீ செயல்படு. நீ எங்கு சென்றாலும் உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ எடுத்த காரியங்கள் அனைத்தையும் நல்ல முறையில் செய்து முடிப்பாய். உனக்கு தோல்வி என்பதே இருக்காது. உன்னை ஒருவர் பார்த்தவுடனே உன்னை மதிப்புக்குரியவராக நினைத்து வணங்குவார். உனக்கு அந்த இடத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். நீ நினைத்தபடி உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள முடியும். ஏனென்றால் உனக்கு தான் பொருளாதாரம் உயர்கிறதே. பிறகு நீ கவலைப்படுவதற்கு வேலை இல்லாமல் போய்விடுகிறது. அதனால் நீ நினைத்தவுடன் நடத்தி காட்டுவதற்கு உனக்கு பொருளாதார உயர்வை தந்து உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். நம்பிக்கையோடு இரு. எல்லாம் நான் பார்த்து செய்வேன். நான் உன் கூடவே இருக்கும் பொழுது கவலை எதற்கு? உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி வைப்பதற்கு இந்த வாராகி படிப்படியாக வந்து உன் வீட்டில் வாசம் செய்கிறேன். அனைத்தும் உன் துன்பங்களையும் விரட்டிவிட்டு உன் துயரங்களை துடைத்து எறிந்துவிட்டு நீ நினைத்த செயலிலிருந்து உன்னை காப்பதற்காகவே இந்த வாராகி உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன். நீ ஏனென்றால் உன் வீட்டில் துளசி வாசம் அடிக்கிறது. அதனால் இந்த வாராகி செல்வம் இருக்கும் இடத்தில் நிச்சயமாக நான் வந்து நிற்பேன். உன் ஒரு வறுமையில் கூட அவர்களை வாட விடமாட்டேன். அதனால் நிச்சயம் நீ கவலைப்படாமல் இரு. உனக்கான நல்ல நேரத்தை நான் தருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் ஆகா இது நடக்காது, நம் கையில் இது கிடைக்காது என்ற தேவையில்லாத சிந்தனைகளை மட்டும் செய்யாதே. எதையும் நடக்காது என்ற வார்த்தையே இந்த வாராகியை வணங்குபவர்களுக்கு கிடையாது. இந்த வாராகியை வணங்கிவிட்டால் அவர்கள் என்றுமே வளமுடன் வாழ்வதற்கான அனைத்து கட்டங்களையும் தாண்ட செய்வாள் இந்த வாராகி. எப்படிப்பட்ட ஒரு நேரமும் அவர்கள் வாழ்க்கையில் இருப்பதுதான் நல்லது. நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். உனக்கும் அவ்வழியே நடத்துவேன். உனக்கு நல்லதே செய்வேன். நிச்சயம் நீ என்னை நம்பு. துணையாக இருந்து உனக்கு தைரியத்தை தருவேன். கவலைப்படாமல் இரு. உனக்கான காலம் இது. உனக்கு ஜெயித்து காட்ட வேண்டிய நேரம் இது. உனக்கு செல்வ செழிப்பை தந்து இந்த வாராகி கை கொடுப்பேன். ஜெய் வாராகி.